Welcome to தெரிந்து கொள் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா quantum computing. அது ஒன்றும் இல்லை, A I நம்ம பார்த்தோம், A G I பார்த்தோம், அதுக்கும் அட்வான்ஸான ஒரு டெக்னாலஜி தான் quantum computing. என்னென்னா அப்படி டெக்னாலஜி வேர்ல்டே மாறப்போகுது. என்னென்னா சிம்பிள், நம்ம ஒரு கம்ப்யூட்டர் வந்து மெயினாக ப்ராசஸ் ஆகுது ஜீரோ ஆர் ஒன். நமக்கே நம்ம நிறையா பார்த்துருப்போம், ஜீரோ ஒன்று பாஸ் ஆகும், இல்லை ஆர் ஒன்று பாஸ் ஆகும். இந்த டிரான்ஸ்மிட் தான், அதாவது ஒன்று ஜீரோவாக இருக்கும், இல்லை ஒன்றா இருக்கும். அப்படி தான் இத்தனை நாள் கால்குலேஷன் போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவ்வளோ ஸ்பீடாக ஒன்று ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அந்த டேட்டா போயிட்டு இருக்கும். ஒன்று ஜீரோவாக இருக்கும், இல்லை ஒன்றா இருக்கும். பட் ஆனால் குவாண்டம் கம்ப்யூட்டரில் என்னென்னா கொஞ்சம் அட்வான்ஸாக போய் கியூபிக் டேட்டான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அதாவது ஜீரோவையும் அண்ட் ஒன், இதுக்கு முன்னாடி இருந்தது ஜீரோ ஆர் ஒன், ஒரே ஒரு டைமில் ஒன் டேட்டா பாஸ் ஆச்சு. பட் இந்த டைமில் ஜீரோ அண்ட் ஒன் எதுனாலும் ஒரே டைமில் ரெண்டு டேட்டா பாஸ் பண்ணால் கியூபிக் டேட்டான்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த டெக்னாலஜி தான் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் வந்து பயங்கரமாக இருக்கும். இது வந்து அட்வான்ஸாக போகிற போகிற அனலிட்டிக்ஸு, ப்ரிடிக்ஷன், ப்ராபபிலிட்டி எல்லா கால்குலேஷனும் கொடூரமாக இருக்கும். இன்னொரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, இதோட இதோட பெரிய பர்பஸ் என்னென்னு தெரியும் பார்த்தீங்கன்னா, ப்ராபபிலிட்டி தான் மெயினாக. ப்ராபபிலிட்டி ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ரோட்டில் வந்து ஒரு பையன் வந்து பாலை எத்தி விட்றான், அந்த பால் போகுது. அந்த பால் போய் ஒரு சடனாக பார்க்கும்போது ஒரு பைக்காரன் கார்காரன் டக்குன்னு வண்டி திருப்புறான். அங்கேருந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஒரு ஒரு ஆப்ஜெக்ட் இன்னொரு டிஸ்டர்ப் பண்ணுது, இன்னொன்று டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ இப்படியே போக போக அந்த இடத்துல ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் ஆகும். எக்ஸாம்பிள் ஃபார் quantum computing என்ன சொல்லலாம், ரெண்டு மேகம் இப்போ உத்தரகாண்டில் மோதி வெடித்து, அதாவது மேக வெடிப்பாகி ஏகப்பட்ட ஃப்ளட்டு வந்துச்சு. இதை வந்து என்னென்னா டெக்னாலஜி ஏ என்னென்னமோ கண்டுபிடிச்சாங்க. பட் ஆனால் அதை ப்ரிடிக்ஷன் பண்ண முடியல. இதை தான் இப்போ ஸ்கை, அதாவது ஸ்கையில் உள்ள மொத்த சேட்டலைட் ரிசர்ச்மெண்ட் பண்ணுவாங்க. என்னென்ன மேகம் எப்படி மோதுனா என்னென்ன வரும் ப்ராபபிலிட்டிஸ். ஃபார் எக்ஸாம்பிள் காயின் சுண்டிடுவோம், நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம். ஒரு காயின் சுண்டுறோம், தலை பூ, அதை த ஹெட்டு டெய்ல் வரும். இதே ஒரு பத்து காயின் சொல்லிட்டா எத்தனை ஹெட் வரும், எத்தனை வரும்னு சொல்லிட்டு நம்ம மேக்ஸில் படிச்சிருப்போம். அதுதான் ப்ராபபிலிட்டி. இதை வந்து குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் வேகமாக ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். அதாவது பல ஆப்ஜெக்ட்ஸை ஒரே டைமில் வந்து ஈஸியாக ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். அடுத்து குவாண்டம் ஃபிசிக்ஸ், இதுதான் பெரிய ஸ்கில். குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் குவாண்டம் ஃபிசிக்ஸ் ஆட் பண்ணுறாங்க. என்னென்ன ஃபிசிக்ஸ்னால் இதுவரையும் ஒன்றும் இல்லை. இப்போ A I வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு தன் கழுத்து அறுத்துறா இந்த இடத்துல கழுத்து அறுத்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? பிளட் வந்து சர்க்குலேஷன் வந்து என்ன ஆகும், உடம்பு ஆன் the ஸ்பாட்டில் என்ன ரியாக்ஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாகும். ஃபார் ஃபிசிக்ஸ் இங்கே ஆட் ஆகுது. பிளட்டு ஒன் சம்டைம் லோவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஸ்பீடாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆன் the on the ஸ்பாட்டில் quantum computing என்ன பண்ணுன்னா டக்குன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணிடும். என்ன என்ன பண்ணணும் இந்த ஃபிசிக்ஸில் போகுதுன்னா இவனுக்கு டக்குன்னு அடுத்து ப்ராபபிலிட்டி, இவனுக்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன பிளாக் ஆகும், எந்தெந்த இடத்துல லாக் ஆகும், உயிர் போய் ஏதாவது போயிருமா, ஏகப்பட்ட அட்வான்ஸாக ப்ரிடிக்ஷன் பண்ணுவோம். பட் உள்ள இப்போ உள்ள ஏஐயால் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. அது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரு, இப்படி பண்ணோன்னா இப்படி பண்ணும். பட் ஆனால் அந்த ப்ராபபிலிட்டி சான்சஸை ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. ஸோ குவாண்டம் கம்ப்யூட்டிங் வந்து ஈஸியாக வந்து அட்வான்ஸாக ப்ரிடிக்ஷன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது வந்து அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அட்வான்ஸ் இருக்குது. பட் ஆனால் இந்த டெக்னாலஜி வந்தாலும் சரி ஏகப்பட்ட பேருக்கு வேலை வாய்ப்பு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதுதான் பெரிய டிஸ்அட்வான்டேஜ்.
ஃபைனலாக இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் எப்போ வரும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு மேலே வரும்னு சொல்லிட்டு கூகுள்லேருந்து ஏகப்பட்ட பெரிய பெரிய மெட்டா, ஏகப்பட்ட கார்பரேட் கம்பெனிஸ் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு பயங்கரமாக ஒவ்வொரு நாளும் போட்டி போட்டு நீ நான் போட்டு போட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் யார் ஃபஸ்ட்டு கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்கன்னா உலகம் அவங்க கண்ட்ரோல் மாதிரி கிட்டத்தட்ட அவ்வளோ டெக்னாலஜிஸ் இருக்குது. ஓகே, பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.